ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 265. ஓம் கும்பராக்னி சிசுத்ராத்ரே நமக. எங்கோ உலைத்தீயில் விழுந்துவிட்ட குழந்தையை காத்து அருளியவருக்கு நமஸ்காரம். ஒரு தினம் சீரடி துவாரகாமாயில் பல பக்தர்கள் சூழ அமர்ந்திருந்த பாபா யாரும் எதிர்பாராத விதமாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் துணி என்ற அக்னிக்குள் தம் கையை புகுத்தி விட்டார். மாதவ் என்ற அடியவரும் ஷாமாவும் பாபாவை பின்புறமாக பிடித்து இழுத்துவிட்டு, பாபா என்ன காரியம் செய்து விட்டீர்கள் என கேட்டனர். அங்கே அந்த குழந்தை கொல்லனின் எரியும் உலைக்குள் விழுந்து விட்டது. அந்த குழந்தையை நெருப்பிலிருந்து வெளியே எடுக்கவே கையை தீக்குள் விட்டேன். குழந்தை காப்பாற்றப்பட்டு விட்டது என பாபா பகன்றார். சீரடி மசூதியில் அமர்ந்தவாறே எங்கெங்கோ தொலைவில் உள்ள இடங்களில் பக்தர்கள் ஆபத்தில் சிக்கிக் கொள்வதை அறிந்து கொண்டு பாபா இவ்விதமாக காப்பாற்றுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.